ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number two zero twenty, விம்சதிஹி ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். குணேனே க்ஷம்யதாம் குணானேதானதீத்யத்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யுஜரா துக்கைஹி விமுக்தோ மிருதமஷ்ணுதே. பதச்சேதம் எழுதலாம். குணானே தான தீத்ய, குணான் ப்ளஸ் ஏதான் ப்ளஸ் அதீத்ய. அடுத்தது விமுக்தோ மிருதமஷ்ணுதே, விமுக்தக ப்ளஸ் அமிர்தம் ப்ளஸ் அஷ்ணுதே. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். தேக உடம்பை, சமுத் பவான் உண்டாக்கிய, ஏதான் இந்த, த்ரீன் குணான் மூன்று குணங்களையும், அதீத்ய கடந்து, ஜென்ம பிறப்பு, மிருத்யு இறப்பு, ஜரா மூப்பு, ஒரு கன்ஜங்ஷன் ஆகிய, துக்கைஹி துக்கங்களில் இருந்து, விமுக்தக விடுபட்ட, தேகி மனிதன், அமிர்தம் மரணம் இல்லா பெருநிலையை, அஷ்ணுதே அடைகிறான். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். உடம்பை உண்டாக்கிய இந்த மூன்று குணங்களையும் கடந்து பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகிய துக்கங்களிலிருந்து விடுபட்ட மனிதன் மரணமில்லா பெருநிலையை அடைகிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.